ஜிம்மி கார்ட்டர் பிரசிடென்டாக இருந்த காலத்தில் பனாமாவின் ரிக்வெஸ்ட் படி இந்த கால்வாயை பனாமாவுக்கு ஆபரேட் செய்ய கொடுத்தார். அதாவது பேசிக்கலில் இன்றும் அது அமெரிக்காவின் ப்ராப்பர்ட்டி ஆகும். பக்ஷே பனாமா என்று சொல்லும் நாடு அதற்குள் பலவற்றை மீறியது, ஒப்பந்தம் மீறியது. அமெரிக்காவிடம் சொல்லாமல் அதை வேறு ஒரு நாட்டின் ஒரு Chinese company, Hong Kong based Chinese company, ஹட்சன்சியா சாட்சின்ஸ் என்று சொல்லும் கம்பெனிக்கு நீங்கள் கேட்டு பார்த்திருப்பீர்கள். இந்தியாவில் இருந்தது. ஹட்ச் என்ற சிறிய நாயின் படம் வைத்து விளம்பரம் இருந்தது. டெலிபோன் ப்ரொவைடராக இருந்தது. மொபைல் அவர்களுக்கு இது கையளிக்கப்பட்டது. அதை தொடர்ந்தே ட்ரம்ப் அதிசக்தியாக சொன்னார், பனாமா கால்வாயை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் என்று. அதன் 2 நாட்கள் கழித்து American external affairs secretary Mark Rubio அங்கு பேசுகிறார். அதற்காக அங்கு செல்கிறார், பேசுகிறார். அதன் பிறகு அமெரிக்கன் கப்பல்களுக்கு, ஷிப்களுக்கு, வெசல்களுக்கு அவர்கள் சார்ஜ் வசூலிக்கவில்லை. காரணம், அமெரிக்கா தான் இந்த பணம் முழுவதும் செலவழித்தது. இப்போது கடந்த 2 நாட்களில் ஏற்பட்ட டெவலப்மெண்ட் பார்ப்போம். சீனா உண்மையில் பயந்து விட்டது. சீனா அந்த ரீஜியனில் எல்லாம் சேர்த்து 43 போர்ட்களை ஆபரேட் செய்து கொண்டிருந்தது. இந்த பனாமா கால்வாய் 2 கால்வாய் உள்ளது. 43 போர்ட்களை இந்த ஹட்சின்சன் என்று சொல்லும் Hong Kong based Chinese company பார்த்தது. இந்த சொல்லும் 43 போர்ட்களும் இந்த பனாமா கால்வாய் உள்ளிட்டவை அமெரிக்கன் கம்பெனியான பிளாக் ராக் என்ற உலகின் மிகப்பெரிய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு அவர்களுக்கு இது கையளிக்கப்பட்டது. 21 பில்லியன் டாலருக்கு. உண்மையில் அவர்களுக்கு இது ஜாக்பாட் அடித்தது. அதாவது இந்த ரீஜியனில் இருந்து முழுவதும் சைனீஸ் கம்பெனிகள் பின்வாங்குகின்றன.